ஆகவே இனிவரும் காலத்தில் இந்த பல்கலைக்கழகங்களில் பாடவிதானங்களில் பயிற்சி நெறிகளில் தேர்ச்சி பெறுகின்ற துறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி இன்னும் வீதிகளில் அலைகின்ற இந்த நிலைமையினை பட்டதாரிகளுக்கு ஏற்படுத்தக்கூடாது என்பதை கூறிக்கொள்வதோடு, இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மட்டுமல்ல, நாட்டில் மூடப்பட்டிருக்கின்ற சகல தொழிற்சாலைகளையும் இயங்க வைப்பதன் மூலமாகவும் அந்த தொழிற்சாலைகள் மூலமாக இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய விதத்திலும் நாட்டின் உற்பத்தியில் அவர்கள் பாரிய பங்களிப்பை வழங்கக்கூடிய விதத்திலும் நாங்கள் எதிர்காலவியலை நாங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். மாறாக இந்த இளைஞர் யுவதிகளின் பிரச்சனைகளை சாதாரண பிரச்சனைகளாக கருதி இந்த பிரச்சனை தட்டி கழிக்கின்ற போது கடந்த காலத்தில் இளைஞர்கள் யுவதிகளின் பிரச்சனைகளை தட்டி கழித்ததனால் 30 வருட கால யுத்தத்தினை நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம். தென்பகுதியில் கூட ஜேவிபியினர் அவர்களது போராட்டத்தினை 71ஆம் ஆண்டு காலப்பகுதி 88, 89, 90களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நாங்கள் எத்தனையோ படிப்பினைகளை கற்றிருக்கின்றோம். ஆனால் அந்த படிப்பினைகளின் வாயிலாக நாங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற முடிவுகள் இன்னும் ஆரோக்கியமாக இல்லை. எனவே நாட்டில் பொருளாதார துறையினை நாங்கள் மேம்படுத்தக்கூடிய விதத்தில் சகல திட்டங்களையும் வகுத்து செயற்படுவதற்குரிய தயார் நிலையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் அரசாங்கங்கள் விட்ட தவறுகள், இப்போது விடுகின்ற தவறுகள் என்று இந்த விடயங்களை வாத பிரதிவாதங்களுக்கு நாங்கள் உட்படுத்திக் கொண்டிருப்பதை விட எதிர்காலத்தில் என்ன செய்ய போகின்றோம், எதிர்கால இளைஞர்களுக்கு, எதிர்கால யுவதிகளுக்கு நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். இன்று நாட்டின் யுத்தத்தின் காரணமாக விதவைகளின் தொகை அதிகரித்திருக்கின்றது, பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பங்கள் அதிகரித்திருக்கின்றன. இவையெல்லாம் எமக்கு முன்னால் இருக்கின்ற சவால்களாக இருக்கின்றன. எனவே இப்படிப்பட்டவர்களை இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு எந்த விதத்தில் நாங்கள் பயன்படுத்தப்பட போகின்றோம்? அத்தோடு இந்த போரில் கலந்து கொண்ட இளைஞர் யுவதிகள் இன்று அங்கவீனர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்கள் இப்போது நாட்டுக்கு ஒரு சுமை என்று சொல்வதை விட அவர்களை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும். இவர்களை கண்டும் காணாத விதத்தில் நாங்கள் விட்டுச் செல்லுகின்ற போது இன்னும் ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் அடித்தளம் இடுகின்றவர்களாக இருப்போம் என்பதை இந்த சபையில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே இன்றைய நிலையில் நாங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற விடயம் தொடர்பாக உற்பத்தி வரி சம்பந்தமாகவும் வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகளை கவர்ந்து கொள்ளுகின்ற விடயங்கள் சம்பந்தமாகவும் உள்நாட்டு முதலீட்டாளர்களை கவர்ந்து கொள்ளுகின்ற விடயம் சம்பந்தமாகவும் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவது சம்பந்தமாகவும் நாங்கள் சிலாகித்து பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நாங்கள் குறிப்பாக எமது நாட்டில் காணப்படுகின்ற இந்த பொருளாதார ரீதியான மந்த நிலையினை அல்லது பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை பெறுவதற்கு ஏற்ற விதத்தில் விவசாயத்துறை, மீன்பிடித்துறை, கைத்தொழில்துறை, சுற்றுலாத்துறை போன்ற பல்வேறு துறைகளிலும் நாங்கள் மிகவும் உன்னிப்பான கவனங்களை செலுத்தி எமது இளைஞர் யுவதிகளின் எதிர்காலத்தில் ஒரு ஒளிமயமான ஒரு விளக்கினை நாங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய விதத்தில் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்குரிய கைங்கரியங்களை எங்களுடைய நாட்டில் உள்ள இன்றைய நல்லாட்சி அரசாங்கம் முன்கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற விடயத்தினை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் போன்ற இடங்களில் இன்றும் தொழில் வாய்ப்புகளை பெற முடியாமல் இருக்கின்ற அந்த சூழ்நிலையை தவிர்ப்பதற்குரிய துரிதமான நடவடிக்கையினை இந்த நல்லாட்சி அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.